நமச்சிவாய வாழ்க. அக்டோபர் மாதத்தில் கும்ப ராசிக்காரருடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் தொழில்நிலையின் அடிப்படை எவ்வாறு இருக்கிறது. தொழில்நிலை என்று வரும்பொழுது 10ஆம் இடம்தான் இதற்கு ஆதாரம். 10ஆம் இடம் என்பது ராசிக்கு 10ஆம் இடமாக குறிக்கக்கூடிய இடம் விருச்சக வீடு. விருச்சக வீட்டினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த வீட்டிற்கு விரயத்தில் இருக்கிறார். அந்த அந்த அதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அதாவது அந்த 5 நாள் அப்படிங்கிற போது அந்த ஒரு மாதத்தினுடைய அடிப்படையில் வரும்பொழுது 5 நாள் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. 5 நாள் குரு பார்வையின் அடிப்படையில் வருவதனால் நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. முற்பகுதியா பிற்பகுதியா என்று பார்க்கும் பொழுது முற்பகுதியில் பிரச்சனை ஏற்படுத்துகிறது, பின்பு பிற்பகுதியில் நன்மையை தருகிறது. அடுத்ததாக வேலை. வேலை என்று வரும்பொழுது ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி வேலையை கொடுக்கக்கூடிய இடம். கார்ப்பரேட் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, பொதுவாக வேலை அவற்றின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பு. 6ஆம் வீடு என்று வரும்பொழுது சந்திரன் வீடு, அதாவது கடக வீடு. அவற்றின் அடிப்படையில் சந்திர பகவான் ராசிக்கு முழுவதுமாக அந்த மாதத்தில் சுற்றி வருவார். அடுத்ததாக அந்த வீட்டுக்கு திரிகோணாதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். அவர் அதாவது ராசிக்கு 2ஆம் இடத்திலே இருக்கிறார். அந்த 6ஆம் வீட்டுக்கு 5ஆம் இடத்திலே இருக்கிறார். ராசிக்கு விரய வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு அதாவது 6ஆம் வீட்டிற்கு விரய வீட்டிலே குரு பகவானும் 6ஆம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டிலே சுக்கிர பகவானும் இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் அதாவது தனியார் துறையில் இருப்பவர்கள், கார்ப்பரேட் நிறுவனத்தில் இருப்பவர்களுக்கு வேலையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அடுத்ததாக வரும்பொழுது அரசு சார்ந்த நிறுவனத்தில் வேலை செய்யும்போது சிறு சில பிரச்சனைகள் தோன்றக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏன் என்ற அடிப்படையில் வரும்பொழுது அரசு சார்ந்த அரசு அல்லாதவர்களுடைய நன்மை மிகுதியாக காணப்படுகிறது. அரசு சார்ந்த இருக்கும் பொழுது சனி பார்வையின் அடிப்படையில் சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் அதாவது மூத்த அதிகாரிகள் அல்லது சக அதிகாரிகளுடைய நிலையில் நாம் சற்று கவனமாக இருந்து அவற்றை பேணி காத்து கொள்ளப்பட வேண்டும். அவரோடு அன்பு நிலையில் நாம் மாறுபட நிலையை கொண்டிருக்கக்கூடாது. ஆகவே அவரிடம் இணக்கமாக இருப்பதன் மூலம் நன்மை ஏற்படுகிறது. 2ஆம் இடம் என்று வருகின்றோம். அதாவது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வித்தைஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று 3 வகைகளின் அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். குடும்பம் என்று வருகின்றோம். 2ஆம் வீடு குடும்பம். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர் ராசியினுடைய அதிபதி.
அவர் குரு வீட்டிலே இருக்கிறார். அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. குரு என்று சொல்லும் பொழுது மங்களத்தன்மை உண்டாகக்கூடிய நிலையின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய அமைப்பு. குடும்ப நபர்களுடைய மங்கள காரிய நிகழ்ச்சிகள் செல்லுதல் மற்றும் குடும்ப நபர்களுக்கு திருமணம் மற்றும் வேறு விதமான நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி விசேஷங்களை ஏற்படுத்துவது போன்ற மங்கள நிகழ்ச்சிகளுக்கு அமைப்பு உள்ள ஜாதகமாக இந்த நேரமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வாக்கு, ஏதாவது நாம் வாக்கு கொடுத்துருப்போம், இப்போ தருகிறோம் அப்போ தருகிறோம் மற்றும் வேறு விதமான நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் வாக்கின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. தனம், அதாவது பொருளாதாரத்துடைய வரவு, அவற்றின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த இரண்டாம் இடத்துடைய அதிபதியாக இருப்பவர் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே புதன் வீட்டிலே இருக்கும்போது சுபர் வீட்டிலே இருப்பதனால் அந்த சுபரும் உச்ச பெற்று காணப்படுவதனால் மிகவும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதாரம் மேன்மை அடையக்கூடிய நிலை இந்த மாதத்தில் இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு என்று சொல்லும் பொழுது முயற்சி. இவர்கள் எடுக்கக்கூடிய எந்த விதமான காரியமும் வெற்றி அடையுமா என்று பார்க்கும் பொழுது அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஏன் என்ற கேள்விக்கு வரும் பொழுது செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். சொந்த வீட்டையை பார்ப்பதன் அடிப்படையில் நன்மை மிகுந்து காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் எடுத்து வைத்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நான்காம் வீடு. நான்காம் வீடு என்பது என்ன? சுகஸ்தானம், வித்தைஸ்தானம், வண்டி வாகன சேர்க்கை மற்றும் சொத்து, இவற்றின் அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். இது முதலீடாகவும் பார்க்கப்படுகிறது. இது முதலீடு கிடைக்கிறதா அல்லது முதலீடு நாம் செய்யலாமா என்று வரும்பொழுது, முதலீடு என்று வரும்பொழுது நான்காம் வீடு. நான்காம் வீடு எது? வண்டி வாகனங்கள், வீடு மற்றும் காலி இடங்கள் வாங்குதல் போன்றவை அமைப்பின் அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம். அந்த வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். திரிகோணத்திலே புதன் பகவான் சூரிய பகவானும் இருக்கிறார்கள். அந்த வீட்டதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்திலே இருக்கிறார். அவற்றின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அங்கே கேது பகவான் ஒன்று கிரகம் ஒன்று இருக்கிறது. அதன் அடிப்படையில் சிறு சிறு தடைகளை ஏற்படுத்தும். ஆனாலும் தடைகளை மீறி வாங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறதா என்று பார்க்கும்போது நன்மை ஏற்படுகிறது. ஏனென்றால் அந்த வீட்டதிபதி சூரிய சுக்கிர பகவான் குரு, அதாவது சூரியன் புதனோட சேர்க்கை பெற்றிருக்கும் பொழுது காலி இடங்கள் மற்றும் வண்டி வாகனங்கள், வீடு கட்டக்கூடிய யோகத்தின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் இந்த மாதத்தில் நன்மையான காலமாகவே பார்க்கப்படுகிறது. ஐந்து என்றால் என்ன? குழந்தை, அதாவது குழந்தையுடைய அமைப்பு, குலதெய்வம் மற்றும் பூர்வீக சொத்து. இப்போ என்ன குழந்தை என்ற அடிப்படையில் வருகின்றோம். அதாவது நீண்ட காலமாக ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டு வருகிறது அல்லது அழிந்து விடுகிறது என்ற பார்வையில் வரும்பொழுது அவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஏனென்றால் ஐந்தாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். புதன் பகவானும் அந்த உச்சம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு அதிகமாக இருக்கிறது. புதுமண தம்பதிகளுக்கும் கூட இவ்வாறாக அமைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
பூர்வீக சொத்து என்று வருகின்றோம். பூர்வீக சொத்தின் மூலம் நன்மை ஏற்படுகிறது. அவற்றின் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. குலதெய்வம், அதாவது அவருடைய குலத்தின் அடிப்படையில் வரக்கூடிய தெய்வத்தின் அடிப்படையில் அனுகூலங்கள் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது மிக அற்புதமான அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு அங்கே ஏற்படுகிறது. ஆறாம் வீடு என்றால் கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் வருகின்றோம். கடன் ஏற்படுகிறதா? ஏற்படத்தான் செய்கிறது. ஏன்? ஒரு பொருளை வாங்குகிறார்கள், அவற்றின் நன்மையான அமைப்பு ஏற்படுகிறது. அவற்றின் மூலம் கடன் வாங்கி அதை வாங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி லாபத்தை பெறுகிறார்கள். ஒரு தொழில் ஏற்படுத்துகிறார், தொழிலுக்கு முதலீடு செய்யப்பட வேண்டும், அவற்றுக்கு வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. ஆகவே கடன் வாங்கியக்கூடிய நிலை அந்த நிறுவனத்தின் அடிப்படையில் ஏற்படுகிறது. வாங்க வேண்டும் என்று வருகிறது. நன்மையா தீமையா என்று பார்க்கும் பொழுது நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆகவே கடன் வாங்கிக் கொள்வது நல்லது. நோய் என்று வருகின்றோம். நோய் ஏற்படுகிறதா, நோயினுடைய தாக்கம் இருக்கிறதா என்றால் ஒரு சிலருக்கு நோயினுடைய தாக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த திரிகோணத்தில் சனி பகவான் சம்மந்தப்படுவதனால் சில சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கவனம். வழக்கு என்று பார்க்கின்றோம். வழக்கு என்று யாராவது சில பிரச்சனைகள் ஏற்படுகிறதா, அதுபோன்ற சாத்திய கூறுகள் அதிகமாக காணப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானும் திரிகோணத்தில் வக்ரம் பெற்று காணப்படுவதால் சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையக்கூடிய ஏற்படும் நிலை ஏற்படும். ஏழாம் வீடு, அதாவது ஏழாம் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாவமாக பார்க்கப்படுகிறது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவற்றின் அடிப்படையில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. ஏன் என்றால் ஏழாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்கிறார். திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய நிர்பந்தத்தின் அடிப்படையில் ஏற்படுகிறது. ஆனால் உடன் கேது பகவான் இருக்கிறார். அவற்றின் அடிப்படையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகவே ஒரு சிலரின் ஜாதகத்தின் அடிப்படையில் நன்மை பார்த்துதான் நம்ம அது கணக்கு எடுக்கப்பட வேண்டும். பொதுவான ரீதியில் பார்க்கும் பொழுது சுக்கிர கேது பகவான் ஒரு வகையில் நன்மையும் தீமையும் கொடுக்கக்கூடிய காத்திருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் வழிபாடின் மூலம் இதை நீக்கிக் கொள்வது நன்று. நண்பர்கள் என்று வருகின்றோம். நண்பர்கள் மூலம் ஆதாயம் இருக்கிறதா என்று பார்த்தால் இருக்கிறது. புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுகிறார். அதன் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. சமுதாயம், அதாவது பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் அந்த வீட்டு அதிபதி இருக்கக்கூடிய அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான். சூரிய பகவான் சனி பார்வையில் இருப்பது ஒரு வகையான தீங்காக அமைப்பாக வருவதனால் அவர்கள் அதை பேசக்கூடிய வார்த்தையின் அடிப்படையில் சற்று கவனமாக பேசுவது நன்று. எட்டாம் வீடு அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எட்டாம் வீட்டின் அது அதிர்ஷ்டம் கிடைக்கிறதா என்று பார்த்தால் ஒரு சிலருக்கு புதன் பகவான் உச்சம் பெற்று காணப்படுவதன் அடிப்படையில் அதிர்ஷ்டத்தை பேணக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஒன்பதாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று பார்க்கப்படுகிறது. அதாவது துலாத்து வீட்டாக வருகிறது. வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான் கேதோடு இருக்கிறார். குரு பகவான் பார்வையில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டின் அதிபதி.
ஒன்பதாம் வீட்டு அந்த செவ்வாய் ஒன்பதில் இருக்கிறது. குரு பகவான் அவற்றை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அவற்றின் மூலம் நன்மை ஏற்படுகிறது. அதாவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. அடுத்ததாக முன்னோர்கள் சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குகிறது. அல்லது முன்னோர்கள் இவர்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவக்கூடிய நிலை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார்கள். ஒரு சிலருக்கு குலதெய்வம் மற்றும் வெளி தெய்வங்களுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தும் வழிபாடு நிலையிலே ஏற்படுவார்கள். ஒரு சிலருக்கு தலைமை பதவி வகிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு தர்மகர்த்தா, அந்த கோவில் நிர்வாகத்தின் அடிப்படையில் பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுத்தும். பொதுவாக புண்ணிய காரியங்கள் செய்வதற்கு நன்மை ஏற்படுகிறது. 10 என்று பார்த்துவிட்டோம். 10ஆம் வீடு தொழிற்ஸ்தானம், தொழிற்ஸ்தானத்துடைய நிலையை பார்த்துவிட்டோம். 11ஆம் வீடு என்று வருகின்றோம். 11ஆம் வீடு என்று வரும் பொழுது அங்கே குரு பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் விழுகிறது. ஆகவே நன்மை ஏற்படுகிறது. 11ஆம் வீடு என்றால் என்ன? லாபம். லாபமும் மகிழ்ச்சியும். லாபம் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அவற்றின் மூலம் லாபம் ஏற்படுகிறது. அதாவது நீண்ட காலமாக நிற்கக்கூடிய வழக்கு மற்றும் பிரச்சனை இவற்றின் மூலம் லாபம் அவற்றை அடையக்கூடிய நிலை ஏற்படுகிறதா என்றால் அடையக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அவற்றின் அடிப்படையில் மகிழ்ச்சி கூடுகிறது. அடுத்ததாக விரயஸ்தானம். விரயஸ்தானம் என்றால் விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. விரயம் என்றால் அது நல்ல விரயம், கெட்ட விரயம் என்று வருகிறது. இவற்றின் அடிப்படையில் நன்மை விளையக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படும் பொழுது இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதன் மூலம் கடன் ஏற்படுத்துவது நன்மையான விரயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய மருத்துவமனை செல்லக்கூடிய நிலைகளும் ஏற்படுத்தும். கவனம் தேவை. நம சிவாய வாழ்க. கும்பராசினுடைய ராசி பலனை பார்த்தோம் அக்டோபர் மாதத்திற்கு. பிறிதொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.